மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இது வந்து வெலை மீனும் இந்த மடவா மீனுன்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங்கினேன். அதில் வந்து இந்த உடம்பு பகுதியெல்லாம் எடுத்து வறுக்கிறதுக்காக மசாலா போட்டு பிரட்டி வச்சுட்டேன். இப்போ அதோட தலை, இது வந்து வெலை மீனோட தலை, இது வந்து மடவா மீனோட தலை, இதெல்லாம் போட்டு இப்போ ஒரு குழம்பு வைக்கலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எடுத்து உரிச்சிட்டு பல்ஸில் போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4 வச்சுருக்கேன், 4-5 வச்சுருக்கேன். ஒரு பாதி துண்டு மாங்காய் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, மல்லி. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்து, வெந்தயம், சோம்பு எல்லாம் வச்சுருக்கேன். பெருங்காயம், மசாலா பொடி, மஞ்சத்தூள், உப்பு, புளி வந்து நல்ல பெரிய லெமன் சைஸுக்கு கரைச்சி தேவையான அளவு தண்ணியோடு வச்சுருக்கேன். அதில் வந்து எவ்வளோ மசாலா பொடி வேணுமோ அதையும் இதில் போட்டு கரைச்சி தான் நம்ம இப்போ அதில் ஊற்ற போகிறோம். வாங்க குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். பற்ற வச்சு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டு அதில் வந்து கடுகு, வெந்தயம், சோம்பு, ஜீரகம் எல்லாமே போட்டிருக்கேன். போட்டு வெடித்தோடனே வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை 150 சின்ன வெங்காயம், அது 1 கிலோ மீனுக்கு. அதை உரிச்சிட்டு பல்ஸில் போட்டு எடுத்துருக்கேன். நல்லா வதக்கிக்குவோம். அதை கொஞ்சமாக அதில் உப்பு சேர்க்குறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. நல்லா வதங்கின பிறகு 4 தக்காளி பெரிய தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் பெருங்காயத்தூள், நான் பெருங்காயம் போடுவேன், பிடிக்காதவங்க போட வேண்டாம்.
இப்போ கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி அரிஞ்சது இதில் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி இதில் சேர்த்துட்டு தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் மூடி வச்சு வதக்கணும். நான் மீன் குழம்புக்கு தக்காளி நிறையா தான் போடுவேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ஆனால் பிடிக்காது, தக்காளி புளியும் நிறையா தான் போடுவேன். அதுக்கு தான் பச்சை மிளகாயும் ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை மூடி வச்சு நல்லா வேகிற வரைக்கும் வேக விடணும். மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். சிம்மிலே கூட வச்சிடலாம், ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. திறந்து நடுவில் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மறுபடியும் அதை மூடி வைக்கலாம். நல்லா கரையட்டும் தக்காளி, ஆனால் அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி தெரியக்கூடாது. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இன்னுமே நல்லா வதங்கணும் தக்காளி. தக்காளி நல்லா கரைஞ்சாதான் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் நிறையா இருக்கும். நல்லா பாருங்கள், நான் வந்து இது 2 நாளைக்கு வச்சுக்குவேன் இந்த குழம்பு, அதனால தான் நிறைய வைக்கிறேன். இன்றைக்கோட நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். பரோட்டா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இந்த அளவுக்கு தக்காளிலேருந்து எண்ணெய் மேலே வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வர தக்காளியெல்லாம் கரையவே மாட்டேங்குது. வேறு தோலை எடுத்துகிட்டு கூட நம்ம வெட்டி போட்டுக்கலாம். தோலை உரிச்சிட்டு கூட இந்த தோல் தான் அப்படியே மிதந்துட்டே இருக்கும். இப்போ வந்து புளி தண்ணி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே வந்து மசாலா பொடியும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் புளியை. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நான் இதில் வந்து ஒரு 5 ஸ்பூனு எல்லாம் கலந்து அரைச்சா குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். 4, 5. உப்பு முதல்ல புளி கரைக்கிறப்பே கொஞ்சம் போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். மீனெல்லாம் போட்டுட்டு இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். கரைச்சி விட்டுட்டு அதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். தண்ணி இனிமேல் ஊற்ற வேண்டாம், அவ்வளோதான். லைட்டாக கழுவி வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றாதீங்க, போதும்.
நல்லா கொதிக்கட்டு. கொதித்த உடனே மீனை போட்டு, நான் மீனை போட்டு கொஞ்சம் கொதித்த உடனே 1/4 மணி நேரம் ஆனால் மீனை நல்லா கொதிக்க விடுவேன். நல்லா வேக விடுவேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். போட்டு 5 நிமிஷத்துலலாம் நான் எடுக்க மாட்டேன். அது ஏன்னு தெரில, எனக்கு அது பிடிக்காது. எல்லோரும் எங்கள் தங்கச்சி கூட அப்படி தான் வைப்பாங்க. எனக்கு அந்த மீன் வாசம் பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும், பிடிக்காது. அதனால் சிம்மில் வச்சுருவேன். நான் ஹையில் வைக்கக்கூடாது, மீன் இதாகிடும். சிம்மில் வச்சு கொதித்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துக்கு குழம்பு வத்துற அளவுக்கு விட்டுருவேன். அப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ இதில் உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்தால் மல்லித்தூள் மிளகாத்தூள் கூட உங்கள் காரத்துக்கு எப்படியோ அது மாதிரி போட்டுக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் மீன் போட்டுட்டு திரும்ப கொஞ்சம் போடுவோம். வச்சு மூடி வச்சு கொதிக்க விடலாம். வாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். போட்டுட்டு மலை மலைன்னு கொதித்த உடனே சிம்மில் வச்சிடணும். ஏன்னா எல்லாமே தலையும் இதெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா வாசமாக இருக்கும். அதுதான் குழம்பு. சும்மா சும்மா கிளறி விடாதீங்க. அவ்வளோதான். அப்படியே வச்சுட்டு கொதித்த உடனே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்காவது நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து ஒரு 1/4 மணி நேரம் விடுவேன். இப்போ இந்த மாங்காயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். வாங்க, கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை குறைச்சி வச்சிடலாம். நல்லா குறைச்சி மீடியம் ஃப்ளேமில் சிம்மிலே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விடுங்க. அப்படியே விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுடுறேன். மீன் போட்டப்புறம் போடலை, அதனால் போட்டு மெதுவாக அவ்வளோதான். வாங்க, குழம்பு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு எப்படி சூப்பராக இருக்குன்னு.
மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு சாப்பிடும்போது திறந்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. பாருங்கள், குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.